Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம Mass Spoken Hindi சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் தமிழ் பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. ஹிந்திக்காரங்க கடைக்கு துணி எடுக்க போனால் நம்ம எப்படி பேசி துணி எடுக்கலாம், அதை நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட் சென்டென்ஸ் வந்து இந்த துணி எவ்வளோ ரூபா? மோஸ்ட்லி நம்ம இதை கேட்போம், ரைட்? கடையில் இப்போ இந்த துணி எவ்வளோ ரூபா? ஸோ அதை ஹிந்தியில் எப்படி கேட்போம் அப்படின்னா, யஹ கப்படா கித்னே ருப்பே கா ஹை. யஹ அப்படின்னா இந்த, கப்படா அப்படின்னா துணி. ஓகே, அதில் நீங்கள் ட்ரெஸ்ஸுன்னு கூட ஆட் பண்ணலாம் அண்ட் எது வேணாலும் சொல்லிக்கலாம். கப்படான்ல கித்னே அப்படின்னா எவ்வளோ, ருப்பே அப்படின்னா ரூபாய். ஓகே, யஹ கப்படா கித்னே ருப்பே கா ஹை. ஓகேவா? நான் உங்களுக்கு ஆல்ரெடி நான் எல்லா வீடியோலையுமே நான் இப்படி தான் போட்டிருப்பேன். இங்கிலீஷ்லேயும் எழுதியிருப்பேன் அண்ட் தமிழ்லையும் எழுதியிருப்பேன். ஸோ that நீங்கள் ஈஸியாக அதை ப்ரொனன்சியேஷன் பண்ணிக்கலாம் அண்ட் ஈஸியாக உங்களுக்கு புரிஞ்சிடும். அதுக்காக நான் ரெண்டுலையுமே எழுதியிருப்பேன். ஓகேவா? ஸோ இந்த துணி எவ்வளோ ரூபாய், இது ஹிந்தியில் வந்து யஹ கப்படா கித்னே கா high. Okay, so next word நம்ம என்ன கேட்போம், நெக்ஸ்ட் சென்டென்ஸ் நம்ம என்ன அவங்கள்ட்ட கேட்போம் அப்படின்னா, மோஸ்ட்லி இதை எல்லாருமே கேட்டிருப்போம். இந்த துணி, அதாவது இந்த ட்ரெஸ்ஸில் வேறு கலர் இருக்கா, இதை வந்து நம்ம எல்லாருமே கேட்போம், ரைட்? எவ்வளோ கலர் இருந்தாலும் இன்னொரு கலர் இருக்கான்னு கேட்போம். ஸோ அதை நம்ம ஹிந்தியில் எப்படி சொல்லணும் அப்படின்னா, கியா is கப்படே மே கோய் और ரங் ஹை. மோஸ்ட்லி கலரை ஹிந்தியில் வந்து ரங்னு சொல்லுவாங்க. பட் இப்போ எல்லாருமே கலர்னு தான் சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கு நான் தெரியணும் அப்படின்ட்டு கலருக்கு நான் ரங்னு எழுதியிருக்கேன். இல்லைன்னா நீங்கள் கலர்னு கூட சொல்லிக்கலாம். கியா is கப்படே மே கோய் और கலர் ஹை இல்லை ரங் ஹை. ஓகேவா? நெக்ஸ்ட்டு வார்த்தை நம்ம என்ன பேசுவோம்னு பார்த்துக்கலாம். வேறு மாடல் இருக்கா, இதுவும் நம்ம கேட்போம் இல்லையா? வேறு மாடல் இருக்கா, இதை எப்படி நம்ம கேட்கணும் அப்படின்னா, கியா கோய் और மாடல் ஹை. ஓகேவா? கியா. நெக்ஸ்ட்டு நம்ம கேட்குற ஒரு வார்த்தை அப்படின்னா, இதில் பெரிய சைஸ் கிடைக்குமா, இந்த வார்த்தை நம்ம நெக்ஸ்ட் யூஸ் பண்ணுவோம் இல்லையா? ஸோ இதை எப்படி சொல்லுவோம் அப்படின்னா, இஸ்மே படா சைஸ் மிலேகா கியா. ஓகேவா? இஸ்மே பெரிய ஹிந்தியில் வந்து படா. ஓகேவா? படா சைஸ் மிலேகா கியா, கிடைக்குமா, மிலேகா கியா. ஓகேவா? ஸோ இதில் பெரிய சைஸ் கிடைக்குமா, இதை ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா, இஸ்மே படா சைஸ் மிலேகா கியா. ஓகே, அடுத்து நம்ம கேட்குற சென்டென்ஸ் சின்ன சைஸ் கிடைக்குமா. ஸோ அதே சென்டென்ஸ் தான், பட் அதில் படாக்கு நம்ம பெரிய சைஸ்க்கு படான்னு சொல்லியிருந்தோம், இதில் சின்ன சைஸ்க்கு சோட்டா சைஸ். ஓகேவா? இஸ்மே சோட்டா சைஸ் மிலேகா கியா. ஓகே, இதில் சின்ன சைஸ் கிடைக்குமா, ஹிந்தியில் எப்படி சொல்லணும், இஸ்மே சோட்டா சைஸ் மிலேகா கியா. ஓகே, எஸ், ரைட். அடுத்து நம்ம இந்த சென்டென்ஸ் தான் நம்ம சொல்லுவோம். அதாவது விலை அதிகமாக இருக்குது, விலை அதிகமாக இருக்குது இப்படி தான் நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஸோ இதை ஹிந்தியில் எப்படி சொல்லணும் அப்படின்னா, கிமத் அதிக் ஹை. ஓகே, கீமத் அதிக் ஹை. கீமத் அப்படின்னா விலை, அதிக் அப்படின்னா அதிகமாக. ஓகே, விலை அதிகமாக இருக்குது, இதை ஹிந்தியில் எப்படி சொல்லணும் அப்படின்னா, கீமத் அதிக் ஹை.
நெக்ஸ்ட் சென்டென்ஸ் என்ன அப்படின்னா, கொஞ்சம் விலை கம்மி பண்ணுங்க. யூஸ்வலி நம்ம இதை யூஸ் பண்ணுவோம் இல்லையா? பெரிய பெரிய ஸ்டோருக்கு போனால் அவங்களாம் கம்மி பண்ண மாட்டாங்க. ஸோ நம்ம ஹிந்திக்காரங்க வீட்டுக்கிட்ட வர்றவங்க இல்லைன்னா அவங்க கடைக்கு போனால் நம்ம எப்படி நம்ம கேட்கணும், இதை நீங்கள் கேட்கணும்னு நினைக்கிறீங்கன்னா எப்படி நீங்கள் கேட்கலாம் அப்படின்ட்டு தான் நம்ம இந்த இதில் பார்க்குறோம். கொஞ்சம் விலை கம்மி பண்ணுங்கள். ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா கிருப்பயா கீமத் தொடி கம் கரே. கிருப்பயா அப்படி வந்து எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா ரிக்வெஸ்ட் பண்ணுறோம்ல நம்ம, கொஞ்சம் விலை கம்மி பண்ணுங்கள். ஸோ அதுக்கு தான் கிருப்பயா. ஓகேவா? கிருப்பயா கிம்மத் தொடி கம் கரே. தோடி அப்படின்னா கொஞ்சம், கம் அப்படின்னா கம்மி. ஓகேவா? ஸோ கொஞ்சம் விலை கம்மி பண்ணுங்க. ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா கிருப்பயா கீமத் தோடி கம் கரே. ஓகே, இந்த சென்டென்ஸ் வந்து எங்கள் அம்மா வந்து ரொம்ப யூஸ் பண்ணுவாங்க. நான் சொன்ன விலைக்கு தந்தாத்தா, இல்லாட்டி எனக்கு இந்த துணி வேண்டாம் அப்படின்ட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்களே கூப்பிட்டு இல்லை இல்லை நீங்கள் வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த சென்டென்ஸ் வந்து எங்கள் அம்மா ரொம்ப யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதனால் நான் இந்த சென்டென்ஸ் வச்சுருக்கேன். மேபி நீங்களும் யூஸ் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதை நம்ம ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அதே நம்ம பார்த்துருவோமே இல்லையா, எல்லாமே கற்றுக்கலாமே. ஸோ இது என்னென்னா, நான் சொன்ன விலைக்கு தந்தா தாங்க, இல்லைன்னா எனக்கு இந்த துணி வேண்டாம். இதை ஹிந்தியில் எப்படி சொல்லலாம்? मैंने बताया हुआ कीमत में देना है तो दो, वरना मुझे यह कपड़ा नहीं चाहिए. ஓகேவா? பத்தாயா அப்படின்னா நான் சொன்ன விலை, மேனே பத்தாயானா நான் சொன்ன விலை, கீமத் உங்களுக்கு ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். கீமத் தேனா ஹை தோ தோ, தரதா இருந்தால் தாங்க, இல்லாட்டி வர்னா முஜே எனக்கு, யஹ இந்த துணி வேண்டாம், ய கப்படா நஹி செய்ய வேண்டாம் அப்படின்ற வார்த்தை ஹிந்தியில் நஹி செய்ய. ஓகே, நான் சொன்ன விலைக்கு தந்தா தாங்க, இல்லைனா எனக்கு இந்த துணி வேண்டாம். இதை ஹிந்தியில் எப்படி சொல்லலாம்? மேனே பத்தாயா हुआ कीमत में देना है तो दो, वरना मुझे यह कपड़ा नहीं चाहिए. ஓகேவா? அந்த இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு வார்த்தை பார்த்தோம்ல, இந்த துணியை தந்தாத்தா இல்லைன்னா எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொன்னதை பார்த்தோம்ல, அது ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னா எங்கள் அம்மா அடுத்து இந்த வார்த்தை தான் யூஸ் பண்ணுவாங்க. சரி வா நம்ம வேறு கடைக்கு போவோம் அப்படின்றவாங்க. ஸோ அதை தான் நான் இங்கேயும் சொல்லியிருக்கேன். சரி வா வேறு கடைக்கு போவோம் அப்படின்றத ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா ठीक है चलो दूसरी दुकान पर चलते हैं அப்படின்னு சொல்லுவாங்க. ठीक है அப்படின்னா சரி, ஓகேவா? சலோ அப்படின்னா வா, நட. ஓகே, दूसरी दुकान पर चलते हैं. दूसरी அப்படின்னா வேறு, துகான் அப்படின்னா கடை, चलते हैं அப்படின்னா போவோம். ஓகேவா? சரி வா வேறு கடைக்கு போவோம் எப்படி சொல்லணும்? ठीक है चलो दूसरी दुकान पर चलते हैं. ஓகேவா? ஸோ ஓகே, இப்போ நம்ம துணியெல்லாம் எடுத்து முடிச்சாச்சு. ஸோ இப்போ நம்ம அவங்களுக்கு நன்றி சொல்லுவோம். மிக்க நன்றி, இல்லை ரொம்ப நன்றி, எப்படினாலும் ஓகே தான். அதுக்கு நம்ம ஹிந்தியில் எப்படி சொல்லுவோம் அப்படின்னா பகுத் தன்யவாத். இது உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். நன்றி அப்படின்னா தன்யவாத். ஸோ ரொம்ப நன்றி சொல்கிறீங்க அப்படின்னா, இல்லை மிக்க நன்றி சொல்கிறீங்கன்னா ரெண்டுக்குமே ஒரே வார்த்தை தான், பகுத் தன்யவாத். ஓகே, ஸோ நானும் உங்களுக்கு தன்யவாத் சொல்லிக்கிறேன். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.